நண்பர்கள் நிறைய பேர் புத்தக பரிந்துரை கேட்டதுனால இனி தொடர்ச்சியான புத்தக பரிந்துரை தான். அதிலும் எந்த நூல் எதற்காக படிக்கப்பட வேண்டும், எந்த நூல் எதற்காக வாசிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நிறைய முக்கியமான விடயங்களையும் சொல்லி அந்த புத்தகங்களை பரிந்துரைக்கிறேன். அந்த விதத்துல ஐயா kannadasan அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ரொம்ப அழகாக விவரித்து எழுதிய ஒரு நூல் தான் வனவாசம் என்கின்ற இந்த நூல். இது போக இன்னும் 4 நூல்கள், மொத்தம் 4 நூல்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக விவரித்து விரித்து சொல்லுது. அதுல வனவாசம், அதற்கு பிறகு மனவாசம், இன்னும் 2 நூல்கள் இருக்குது. அதை நான் பிற்காலங்கள்ல வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்த வனவாசத்துல இன்றைக்கு ஜூன் 3ஆம் தேதி இல்லையா, ஐயா karunanidhi அவர்களுடைய ஒரு அருமை பெருமையை பத்தி, அவருடைய இலக்கிய செறிவு மிக்க அந்த மூளையை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை நான் வந்து உங்களுக்காக படித்து காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த நூல்ல kannadasan அவர்கள் தன்னை அவன்னு குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு. அதனால அவன்னு வர்ற எல்லா இடத்துலையுமே ஐயா kannadasan அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டே நான் படிக்கிறேன். தன்னுடைய எழுத்துக்களை kannadasan படிப்பதில்லை என்பதிலே அவருடைய நண்பர் karunanidhiக்கு அசாத்திய கோபம் வரும். ஒரு நாள் karunanidhi புதிதாக வெளியாகி இருந்த தனது 2 புத்தகங்களை எடுத்து kannadasan முன்னால் போட்டு, இதையெல்லாம் படியப்பா என்றார். ஒரு புத்தகத்தை விரித்தான். நல்ல பண்பாடுள்ள கதை அது. வாழ முடியாதவர்கள் என்ற தலைப்பில் வெளியாகி இருந்தது. படிக்காதவர்கள் படித்து பயனடைய வேண்டிய புண்ணிய கதையல்லவா? விவரமாகவே சொல்கிறேன். மனைவியை இழந்த ஒரு போலீஸ்காரன் வறுமை தவழ்ந்து விளையாடும் சின்னஞ்சிறு வீடு அவன் குடியிருப்பு. மாண்டு போன அவன் மனைவி சும்மா போகக்கூடாதென்று ஒரு மகளை விட்டு போயிருந்தாள். கதையின் ஆரம்பத்திலேயே அந்த மகள் தளதளவென்று வளர்ந்து பளபளவென்று மெருகேறி கவர்ச்சி பாவையாக விளங்குகிறாள். சின்னஞ்சிறிய வீட்டில் தன்னந்தனியாக இருக்கும் அவள் திருமணத்திற்காக காத்து கிடக்கிறாள். இரவுகள் வந்து போகின்றன, திருமணம் வரவில்லை. ஒவ்வொரு இரவிலும் தந்தையும் மகளும் மட்டுமே அந்த வீட்டில் துயில்கின்றனர். அவளோ கல்யாணமாகாதவன், அப்பனோ மனைவியை இழந்தவன். தந்தை மகளையே மனைவியாக்கி கொள்கிறான். கதாசிரியர் கதையை முடிக்கிறார். மேலை நாட்டு ஆபாச களஞ்சியங்களான மாப்பசான் கூட்டத்தினருக்கு கூட இத்தகைய கற்பனை தோன்றியதில்லைன்னு ஐயா kannadasan அவர்கள் அவருடைய வனவாசம் என்கின்ற இந்த நூலில் குறிப்பிடுகிறார். ஐயா karunanidhi அவர்கள் இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களுக்கு முன்பே இன்செஸ்ட் ஸ்டோரியை தன்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டு எழுதிய அந்த வாழ முடியாதவன் என்கின்ற கதை மின்னூலாக இப்போது சில இடங்களில் கிடைக்கிறது. நீங்களும் அதை பதிவிறக்கம் செய்து படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, என்கிட்ட வந்து நான் தான் பரிந்துரைச்சேன்னு சொல்லிடாதீங்க. நான் வனவாசத்தை மட்டும் தான் பரிந்துரைச்சிருக்கேன், அது திரும்ப திரும்ப சொல்றேன்.